கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இப்பொழுதும் வசனத்தை நான் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்தினுடைய இருபத்தி ஐந்தாவது வசனம். நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இந்த இடத்துல நாம் வாசிக்கும்போது, நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம் என்று சொல்லி வேதம் நமக்கு ஒரு காரியத்தை திட்டப்படுத்துவதை பார்க்கிறோம். அதற்கு அடுத்த வசனத்தை வாசிக்கும்போது, வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும் ஒருவரை ஒருவர் கோபமூட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்க கடவோம் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆவிக்கேற்றபடி நடக்கிற ஒரு மனுஷன் அவர்கள் எப்பவுமே வீண் புகழ்ச்சியை விரும்புவது கிடையாது. ஒருவரை ஒருவர் கோபமூட்டுகிற அனுபவம் கிடையாது. ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமல் அவர்கள் என்ன செய்வார்கள்? ஒருவரை ஒருவர் அன்பு கூறுகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் இந்த நாட்களிலே யார் ஆவிக்கேற்றபடி நடக்கிறார்கள்? யார் தேவனுடைய வார்த்தைக்கு கை கொண்டிருக்கிறார்கள்? வீண் புகழ்ச்சி இன்னைக்கு விரும்பி மனிதர்கள் என்ன செய்கிறாங்க? ஓடுகிறதான ஒரு அனுபவத்தை பார்க்கிறோம். சக மனிதர்கள் என்னை புகழ வேண்டும், நான் வேலை செய்கிற இடங்களே எனக்கு என்ன புகழ்ச்சி உண்டாகியிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மனிதர்கள் ஒரு கூட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறதான ஒரு நிலைமையை பார்க்குறோம். இன்னொரு கூட்டம் என்ன அப்படின்னு சொன்னால், மனிதர்களை வார்த்தையினால் கோபப்படுத்துகிறதான ஒரு அனுபவத்தை பார்க்குறோம். நம் வீடை எடு வீட்டை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், கணவன் மனைவி பிள்ளைகள் இருக்கிற ஒரு நாலு பேர் ஐந்து பேர் இருக்கிறதான குடும்பங்களுக்குள்ள இன்னைக்கு என்ன உண்டு? ஒற்றுமையின் அனுபவங்கள் இல்லாதபடிக்கு வார்த்தையினால் ஒருவரை ஒருவர் கோபமூட்டுகிறதான ஒரு அனுபவத்தை பார்க்குறோம். அந்த கோபமானது நாளடைவில் அது பகையாய் மாற்றப்படுகிற ஒரு நிலைமையை நம்ம பார்க்குறோம். பகையாகும்போது என்ன நடக்கும் என்று சொல்லி நமக்கு தெரியும். இன்னைக்கு அநேக கிறிஸ்தவ குடும்பங்களுக்குள்ளும் இப்படிப்பட்டதான தன்மையின் அனுபவத்தை நாம் பார்க்க முடிகிறது. நாம் என்ன செய்கிறோம்? ஆவிக்கேற்றபடி நடக்கணும்னு சொல்லி ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்தால், ஆவிக்கேற்றபடி நான் நடக்காதபடிக்கு நான் என்ன செய்கிறேன்? தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்து நான் ஒருவரை ஒருவர் பொறாமை கொள்ளுகிறதான ஒரு அனுபவத்தை பார்க்கிறோம். ஒரு மனிதனுடைய வளர்ச்சியை பார்த்து நாம் பொறாமைப்படுகிறோம். இந்த பிள்ளைகளுடைய படிப்பில் அவர்கள் உன்னதமான இடத்துல போகும்போது, வேலை இடங்களில் உன்னதமான இடத்துல பொறாமைப்படுகிறோம். அப்போ இந்த தன்மைகள் எனக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொன்னால் நான் என்ன செய்ய, ஆவிக்கேற்றபடி என்னால் நடக்கவே முடியாது. நான் ஆவிக்கேற்றபடி நடக்கிறேன் அப்படின்னு சொன்னால், இதில் சொல்லப்பட்ட மூன்று காரணம், வீண் புகழ்ச்சியை நான் ஒருபோதும் விரும்ப மாட்டேன். என்ன, நான் சாதாரணமான ஒரு மனிதனாகத்தான் நாம் இருக்கிறோம். இந்த பூமியில நம்மை கொண்டு ஆண்டவர் எதெல்லாமோ செய்து கொண்டே இருப்பார். ஆனால் தேவ ஆவி நமக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொன்னால், ஆவிக்கேற்றபடி நான் நடக்கிறேன் அப்படின்னு சொன்னால், இந்த பூமியில் என்ன எந்த மனுஷன் நமக்கு எதை சொன்னாலும் எதை பேசினாலும் தேவன் நம்மை கொண்டு எதை சொன்னாலோ நான் வீண் புகழ்ச்சி நான் விரும்பவே மாட்டேன். சொன்னால் எல்லா புகழும் அது நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்குரியது. அதே போல் ஒரு ஒருவர் நான் என்ன செய்ய மாட்டேன், கோபப்படுத்த மாட்டேன். ஏன்னா ஆண்டவர் எந்த இடத்துல அவர் என்ன செய்யலை, அதாவது அவர் கோபப்படு அவர் கோபப்படாத ஒரு நிலைமையை நம்ம பார்க்குறோம். ஒரே ஒரு இடத்துல தான் கோபப்பட்டார் என்று சொல்லி வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆலயத்துக்குள்ளே அவர்கள் என்ன செய்கிறார்கள், வியாபாரம் பண்ணவர்களை அடித்து சாட்டையால் அடித்து விரட்டினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அது நீதி கேட்டதான ஒரு அனுபவம். ஆனால் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில எதை எடுத்தாலும் கோபம், யார் எதை சொன்னாலும் கோபம், எப்படி பேசினாலும் கோபம் என்று சொல்லி கோபம் வருகிற இடத்துல அங்கே என்ன இருப்பது கிடையாது, பரிசுத்த ஆவியினுடைய ஆளுகை இருப்பது கிடையாது. அடுத்து பொறாமை கொள்ளுகிற ஒரு அனுபவம். இந்த அனுபவங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இல்லை என்பதுதான் ஒரு நிதர்சனமான உண்மையை தவிர, அதனால் நான் ஆவிக்கேற்றபடி நடக்கிறோம் என்று ஆவி நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கற்றுக்கொள்வோம். இந்த வார்த்தையின் முகாந்திர கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, இந்த வார்த்தையினுடைய அடிஸ்தானத்தில் ஆண்டவரே, ஆவிக்கேற்றபடி நாங்கள் நடக்கிறோம் என்று சொன்னால் வீண் புகழ்ச்சி நாங்கள் விரும்பாமல் ஒருவரை ஒருவர் கோபமூட்டாதபடிக்கு ஆண்டவரே, அமே எங்களுக்குள்ளே பொறாமை இல்லாத ஒரு அனுபவம் இருக்கும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. இப்படிப்பட்டதான அந்த தன்மை எனக்குள்ளும் எங்களுக்குள்ளும் இருந்தால் கர்த்தர் அதை எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி ஆண்டவரே, உம்முடைய ஆவிக்கேற்ற அந்த வாழ்வை வாழ ஜீவிக்க நீர் எனக்கும் எங்களுக்கும் உதவி செய்ய முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுடைய யாத்திரைகள், உம்முடைய பிள்ளைகளுடைய வேலை காரியங்கள், பிள்ளைகளுடைய படிப்பு எல்லாவற்றிலும் ஆண்டவரே தேவனுடைய கிருபையும் பாதுகாவலும் இருக்கட்டும். விசேஷமாக பலவீனத்தோடு உம்முடைய பிள்ளைகள் இதை கேட்பவர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால் ஆண்டவரே, உம்முடைய பலத்தினால் இடுகட்டி உம்முடைய பிள்ளைகளை நீர் பலப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். ஆவியானுடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிறோம். இப்ப இயேசுவின் மூலம் ஜெபங்க நல்ல பிதாவே, ஆமென்.